Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட். ஆமாங்க, டெஸ்ட். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா நயன்தாரா, மாதவன், சித்தார்த், மீரா ஜாஸ்மின் இவங்க எல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதவன் வந்து ஒரு ப்ராஜெக்ட் கண்டுபிடிச்சு வச்சிருப்பாரு. அது வந்து நயன்தாராக்கு தெரியாமையே பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஒரு 50 லட்ச ரூபா கடன் வாங்கி யாருக்கும் தெரியாம காளி வெங்கட்டோட சேர்ந்து அந்த ப்ராஜெக்டை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அது என்ன ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் எல்லாமே தண்ணியில ஓடும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை வந்து எப்படியாச்சும் வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்ப போராடிக்கிட்டு இருப்பாரு. நயன்தாராக்கு நம்ம ரெண்டு பேத்துக்கு குழந்தை இல்லை, ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் மெடிக்கல்னு போயிட்டு பேபி ஃபார்மிங்காண்டி ஒரு 5 lakhs கட்டணும். அந்த லைன்ல மாதவன் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப சித்தார்த் வந்து யாருன்னா நயன்தாராக்கு கிளாஸ்மேட். அது வந்து சித்தார்த் வந்து மறந்து போயிடுறாரு. ஒரு சுச்சுவேஷன்ல அந்த சித்தார்த்தோட குழந்தை வந்து நயன்தாரா ஸ்கூல்ல தான் படிக்கும். அவங்க அந்த குழந்தைய வந்து சித்தார்த் வீட்டுக்கு கூட்டு போய் அங்க இன்ட்ரோ ஆகுறாங்க. ஓ சாரி நான் மறந்துட்டேன் அப்படின்னு. இப்போ சித்தார்த்துக்கு என்ன கதைன்னா, அவர் வந்து லைஃபையே வந்து கிரிக்கெட்டுக்காண்டி அர்ப்பணிச்சவர். எல்லாமே கிரிக்கெட் தான், கிரிக்கெட் தான் என் லைஃப் அப்படின்னு. இப்போ ஒரு சுச்சுவேஷன்ல மாதவனும் நயன்தாராவும் என்ன பண்றாங்கன்னா, அந்த குழந்தைய சித்தார்த்துக்கு தெரியாம கடத்தி வச்சிருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டாங்க. இப்போ சித்தார்த்துக்கு வந்து அவங்க இந்த விஷயம் பண்றதுக்கு முன்னாடியே கால்ஸ் வரும், நான் சொல்ற மாதிரி நீங்க விளையாடணும் அப்படின்னு. அவங்களால அது பண்ண முடியாது. அவங்க யாருன்னா அவங்ககிட்ட தான் மாதவன் வந்து கடன் பட்டிருப்பாரு. அந்த ப்ராஜெக்டும் மூவ் ஆகுறதும் அவங்க கையில இருக்கு. இப்போ சித்தார்த்தோட குழந்தைய நயன்தாரா கூட்டு வந்து வீட்டில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத மாதவன் பார்த்ததும், இந்த குழந்தைய நம்ம யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு மாதவன் இந்த குழந்தைய லாக் பண்ணிடுறாரு. அப்போ நயன்தாராத்தையும் கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வச்சு, நம்ம அந்த குழந்தைய என்ன கொடுமைப்படுத்தவா போறோம், கொஞ்ச நாள் வீட்டில் இருக்கட்டும், நான் சம்பாரிச்சுக்கிறேன்ட்டு சித்தார்த்துக்கு ஃபோன் பண்ணி மிரட்ட ஆரம்பிச்சிருவாரு. நான் சொல்ற மாதிரி தான் நீ கேம் ஆடணும்னு சொன்னோன்னையும் சித்தார்த்தும் அந்த வழியில மாதவன் சொல்ல சொல்ல கேம் ஆடிக்கிட்டு இருப்பாரு. இங்கிட்டு மாதவன் அந்த கடன் பற்றவங்கிட்ட சேலஞ்ச் விட்டு சித்தார்த்தை வச்சு நல்லா மணி ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இப்ப கிளைமேக்ஸ்ல சித்தார்த்துக்கு தெரிஞ்சு என்ன ஆகுது, மாதவனா அவர் என்ன பண்றாரு, நயன்தாராவா என்ன பண்றாரு, ஒன் மன்னிச்சு விட்டாரா இல்ல ரிவெஞ்ச் எடுக்கிறாரா, என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. சித்தார்த்துக்கும் மாதவனுக்கும் ஒரு மீட்டிங் பாயிண்ட், ஃபர்ஸ்ட் மீட்டிங் இருக்கும். அது அப்படியே ஒரு பேக்ரவுண்ட் சவுண்டோட ஒரு செம்ம வேற லெவல் ஆக்டிங் கொடுத்துருப்பாங்க ரெண்டு பேருமே. அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்க்கு ரெண்டு பேருமே வில்லன் மாதிரி பேசிக்கிட்டு அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த இதை வந்து அதில் காட்டியிருப்பாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது அந்த சீனு. அப்புறம் மாதவன் வந்து சித்தார்த்த நயன்தாராட்ட சொல்லுவார், அவன் வந்து உன் கிளாஸ்மேட்டு கிடையாது, அவன் பாய் ஃப்ரெண்டு தானே, அவன் எக்ஸ் தானே அப்படின்னு ரொம்ப கிண்டல் பண்ணியே பேசுவார். அவர் செய்யக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே நேச்சுரலா நம்ம எல்லாத்தையுமே மாதவன் கூடயே இருந்து பாக்குற மாதிரி அவரோட கேரக்டருக்குள்ள கொண்டு போயிடுறாரு. கிளைமேக்ஸ்ல மாதவன் வந்து ஒரு கொடூரமான மிருகமா மாறுற மாதிரி மாறுறாரு. மாதவன் சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. சித்தார்த்தும் அதே தான், ஒரு பெர்ஃபெக்டான கிரிக்கெட் மேன். அவர் என்ன பண்ணுவார், ஒரு பெர்ஃபெக்டா இருந்து அவர் சைலண்டா இருந்து போலீஸ் எதுவுமே போகாம அவரோட கேரக்டரை அவர் ஃபில் பண்ணியிருக்காரு. இதுக்கு நடுவுல நயன்தாரா அவங்க அந்த பேபிக்காண்டி அவங்க அந்த இது பண்றது, அவங்க ஹாஸ்பிட்டல் 5 லட்சம் ரூபா வேணும் கெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் சவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு வேற லெவல்ல சூப்பரா சைலண்டா சூப்பரா கொண்டு போயிருக்காங்க. படம் ஃபுல்லா டெஸ்ட் மேட்ச் தாங்க. படம் ஃபுல்லா டெஸ்ட் மேட்ச். அந்த பேக்ரவுண்ட் சவுண்டு, மாதவனுக்கும் சித்தார்த்துக்கும் இருக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷனு எல்லாமே ஃபோன் காலில். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா படத்துல வில்லன் கிடையாது வில்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாராவை கொண்டு வந்துட்டாங்க. ஆமாங்க, ஆனா அதுவும் ஒரு நியாயமான வில்லி அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட்டை வச்சு நல்லபடியா முடிச்சிருக்காங்க. அந்த விஷயத்துல படத்தோட டைரக்டர் வந்து கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். அப்புறம் சினிமாட்டோகிராஃபர், அது டைரக்டர் சொல்லி தான் பண்ணியிருப்பாங்க. என்னன்னா அது வந்து ஒன் டே மேட்ச் கிடையாது, அதாவது வேர்ல்டு கப் மேட்ச் கிடையாது, டெஸ்ட். அந்த டெஸ்ட் மேட்சை வச்சு இந்த படம் ஃபுல்லா டிராவல் ஆகுது. அந்த டெஸ்ட் மேட்ச்ல சித்தார்த்தை மட்டுமே தான் காட்டுறாங்க. அதுக்கு கரெக்டா இருந்துச்சுன்னா சொல்லி ஆகணும். ஏன்னா எல்லாத்தையும் காட்டணும்னா படம் அவ்வளவுதான், எல்லாத்துக்குமே போர் அடிச்சு போகும். சித்தார்த்தை மட்டுமே காட்டிட்டு அவரோட இம்பார்ட்டன்ஸ் மட்டும் கொடுத்து அதை ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தாங்க. நைட் ஷாட்ஸா இருக்கட்டும், டே ஷாட்ஸா இருக்கட்டும், மாதவனுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலான கேமராமேனா தெரிகிறாரு இவரு. அந்த அளவுக்கு இவர் ஒரு டார்க்காவும் காட்டியிருக்காரு, ஒயிட்டாவும் காட்டியிருக்காரு. அதாவது டார்க் டெவில், ஒயிட் டெவில் அப்படி ரெண்டு விதமாவே மாதவனை வந்து ரொம்ப ரசிச்சு ரசிச்சு காட்டியிருக்காருன்னு சொல்லி ஆகணும். ஓவராலா படம் எப்படி இருக்கு, அந்த டெஸ்ட் மேட்ச் என்ன நடக்குது, கிளைமேக்ஸ்ல என்ன நடக்குது, மாதவன் நயன்தாரா சித்தார்த்து கிட்ட மாட்டிக்கிட்டாங்களா, இல்ல அவர் மன்னிச்சு விடுறாரா, இல்ல அதை மீறின ஒரு ட்விஸ்ட் இருக்கா, அதுதான் இருக்கு பாருங்க. இதோட நம்ம அடுத்த ரிவ்யூல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.